மகர ராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதம் மார்ச் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது, எந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றார்கள், எந்த செயல்பாட்டினை இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்ளலாம் என்பதையெல்லாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இது மகரத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமல்ல, தை மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். சரி, இந்த மாதம் எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது, இதற்கு முன்னதாக சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற லாப நிலையை நீங்கள் அடைந்து கொண்டிருக்கின்ற ஒரு கிரகம் இருக்கு. அந்த கிரகம் ராகு பகவான். ராகு பகவானின் சஞ்சார நிலைதான் சமீப காலத்தில் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொண்டிருக்கிறது, முயற்சிகளை வெற்றியடைய வைத்துக் கொண்டிருக்கிறது, உங்கள் எண்ணங்களை பூர்த்தி அடைய வைத்து வருகிறது. இந்த ராகு பகவான் சஞ்சார நிலை மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் நடைபெற்ற சனி பெயர்ச்சி, ஜென்ம ராசியை விட்டு சனி பகவான் நகர்ந்து இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்கு, தனஸ்தானத்திற்கு சென்றிருக்கிறார். இதுவும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகமான நிலை என்று சொல்ல வேண்டும். இருந்தாலும் மூன்றாம் இடத்து ராகு தான் முன்னேற்றமான பலன்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். சரி, மற்ற கிரகங்கள் எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு, எந்த பணியினை எப்படி நீங்கள் மேற்கொள்ளலாம் என்று பார்க்கின்ற போது, இந்த மாதத்தின் முற்பகுதியில் 13ஆம் தேதி வரையில் சூரிய பகவான் இரண்டாம் இடத்தை சஞ்சரிக்கிறார். தனஸ்தானம், குடும்பஸ்தானம். இப்போ வரவு செலவில் சில நெருக்கடிகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது மாதத்தின் முற்பகுதியில். 13ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் சூரிய பகவானும் சஞ்சரிக்க போகிறார். சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது, முதல்ல ராகு பகவான் மூன்றாம் இடத்தில், உங்களுடைய முயற்சிகள் யாவும் முன்னேற்றம் அடையும், வெற்றி அடையும். அரசாங்க ரீதியாக மேற்கொள்கின்ற பணிகள், ஒப்பந்தங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரும், வரவேண்டிய பணம் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும், வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் உங்களுக்கு தானாகவே வந்துடும். அப்போ நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு சூரிய பகவானாலும் ராகு பகவானாலும் யோகத்தை வழங்கிட இருக்கிறது. யோகத்தை நீங்கள் அடைய இருக்கின்றீர்கள். இந்த நேரத்தில் மற்ற கிரகம் பார்க்கும்போது குரு பகவான் நாலாம் இடத்தில் விரைவில் பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி இருக்குது. அது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு வழங்கிட இருக்கிறது. இருந்தாலும் இப்பொழுது பார்க்கின்ற போது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும் குரு பகவானின் பார்வை பதிகிறது.
குரு பகவானின் பார்வை 10ஆம் இடத்தில் பதிகின்ற காரணத்தினால் தொழிலில் ஒரு புதிய நிலை என்பது ஏற்படும். புதிய வழி தெரியும். ஒரு சிலர் புதிய நிறுவனங்களை கூட ஆரம்பித்திடக்கூடிய நிலை ஏற்படும். செய்து வருகின்ற தொழிலை விரிவு செய்து வேறு ஏதாவது ஊரில் போயிட்டு இன்னொரு பிரான்ச்சை திறக்கிறது, இன்னொரு கிளையை நிறுவுவது, மேலும் மேலும் விரிவு செய்வது என்பதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் அமோகமாக இருப்பீங்க, வியாபாரம் அமோகமாக இருக்கும், எதிர்பார்த்த வருமானங்கள் உங்களுக்கு வந்து சேரும். இது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம் உங்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கின்ற போது. உடல் ரீதியாக சங்கடங்கள் இருந்தாலும் சங்கடங்கள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்தில் கேது பகவான் 9ஆம் இடத்தில் சஞ்சரித்து குலதெய்வ அருளையும் தெய்வ அருளையும் உங்களுக்கு பரிபூர்ணமாக வழங்கிட இருக்கிறார். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகிடக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. மேலும் செவ்வாய் பகவான் ஜென்ம ராசிக்குள்ளும் 2ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் வேலைகளில் கொஞ்சம் படப்படப்பு டென்ஷன்லாம் வரும் உங்களுக்கு. வேக வேகமாக செஞ்சு முடிக்கணும், பணத்தை அதிகமாக சம்பாதிக்கணும், இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கும். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் இந்த மாதத்தில். அதுதான் வாழ்க்கை துணை, குடும்பத்தில் ஒரு நிம்மதியான நிலை எல்லாம் ஏற்படுறது சுக்கிர பகவான் தான். அவர் இந்த மாதத்தில் ஜென்ம ராசிக்குள்ளும் 2ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும், பணவரவு அதிகரிக்கும், புதிய சொத்து சேரும், புதிய வாகனம் வாங்க முடியும் என்பதையெல்லாம் சுக்கிர பகவானின் சஞ்சார நிலை உங்களுக்கு ஏற்படுத்திட்டு இருக்கிறது. புதிய சொத்து வாங்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. படித்து பார்க்காமல் எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் கையெழுத்திட வேண்டாம் இந்த மாதத்தில். இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது 23ஆம் தேதி இரவு 8:42 முதல் 26ஆம் தேதி காலை 8:19 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட நாட்கள் என்று பார்க்கின்ற போது 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி கருப்பு நிறமும் நீல நிறமும் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். சனி பகவானை வணங்கி வழிபட்டு வாருங்கள், சங்கடங்கள் தீரும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். இந்த மாதம் இனிய மாதம் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு மட்டுமல்லாமல் எந்த ராசியில் பிறந்தோம் என்று தெரியாமல் இருக்கும் மாசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். பொதுவாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் பார்த்தீங்கன்னா சில கிரகங்கள் வந்து ரொம்ப சாதகமாக இருக்கும் ஒரு ராசிக்கு. அதே காலகட்டத்தில் அடுத்த காலகட்டத்தில் அந்த கிரகங்கள் வந்து எதிர்மறையாக சஞ்சரித்திடக்கூடிய நிலை இருக்கும். இந்த மாதத்தில் பார்க்கின்ற போது உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற மாதமாக இந்த மாதம் பிறக்கிறது. மாதத்தின் முற்பகுதியில் 13ஆம் தேதி வரையில் உங்கள் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கிறார் சூரிய பகவான். அதன் பிறகு 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக ஜென்ம ராசிக்குள் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது வேலை பளு என்பது அதிகரிக்கும், டென்ஷன் அதிகரிக்கும், எல்லா விதத்திலும் ஒரு பதட்டம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். இந்த வேலை முடியலையே, இந்த வேலை முடியலையே என்ற ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும்.
அதே நேரத்தில் ஜென்ம ராசிக்குள் சனி பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதுவும் ஒரு சங்கடமான நிலைதான் உங்களுக்கு. திருமண பக்கமெல்லாம் வந்து போராட்டமாகத்தான் இருந்து கொண்டிருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் சாதகமான திசாபுத்தி நடைபெற்றால் இந்த சங்கடங்கள் கொஞ்சம் குறைவாக உங்களுக்கு இருக்கும். இந்த நேரத்தில் சூரிய பகவானின் சஞ்சார நிலையும் சனி பகவானின் சஞ்சார நிலையும் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்பதை முதலில் நீங்கள் உணர வேண்டும். அப்போ அரசாங்க ரீதியாக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். நியாயத்திற்கு அப்பாற்பட்ட, சட்டத்திற்கு உட்பட்ட, சட்ட புறம்பான விஷயங்களில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஈடுபடவே கூடாது. அது சங்கடங்களை அதிகரிக்கும், சில சிக்கல்களை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் ஒரு சாதகம் ஒன்று இருக்கு உங்களுக்கு. அது பார்த்தீங்கன்னா குரு பகவானின் பார்வை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தின் மீதும் 9ஆம் இடத்தின் மீதும் 11ஆம் இடத்தின் மீதும் பதிகிறது. இப்போ என்னதான் சங்கடம் வருது ஒரு பக்கம், வாழ்வதற்கு ஒரு அர்த்தம் வேணும், வாழ்வதற்கு வழி வேணும் இல்லையா? அந்த வாழ்வதற்குரிய வழியினை சனி பகவான் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கிறார், 7ஆம் இடத்தை பார்க்கிறார். இப்ப கணவன் மனைவிக்குள் ஒரு பூசல் வரும். அதே நேரத்துல குரு பகவானின் பார்வை அந்த 7ஆம் இடத்துக்கு வருது. அப்போ அந்த பூசல் குறைந்து ஒரு நிம்மதியான நிலை கணவன் மனைவிக்குள் ஏற்படும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். அதே குரு பகவானின் பார்வை 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கும் வருது. இப்போ வருமானம், எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் குரு பகவானின் பார்வை பதிகிறது. எதிர்பார்த்த பணம் பூரா வந்துடும் இந்த மாதம். அப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், தொழில் நல்லபடியாக நடக்கும், வருமானம் அதிகரிக்கும். ஆனா சட்டத்திற்கு புறம்பாக போகின்ற போது அது சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நேரத்திற்கு ஏற்றத்தை நேரத்தை புரிந்து கொண்டு செயல்படுவது வாழ்க்கைக்கு மிகச் சரியாக இருக்கும். இந்த நேரத்தில் ராகு பகவான் 2ஆம் இடத்தில், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில். இப்போ பணத்தின் மீதான ஆசை அதிகரிக்கும் உங்களுக்கு. அதுக்காக சில தவறான வழிகளில் கூட ஒரு சில ஈடுபடக்கூடிய நிலை இருக்கும். 8ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம் மட்டுமல்ல, நம்முடைய செல்வாக்கிற்கும் அந்தஸ்திற்கும் குறைவினை ஏற்படுத்திடக்கூடிய இடம் 8ஆம் இடம். அப்போ கவனமாக செயல்பட்டால் மட்டும்தான் நம்முடைய நிலை அதே இடத்தில் நீடித்துக் கொண்டிருக்கும். தவறுகள் செய்கின்ற போது அதன் வழியாக சங்கடங்களை சந்தித்து சில அவமானங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அந்த கிரகம் சுக்கிர பகவான். 12ஆம் இடத்திலும் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளும் சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்க இருக்கின்றார். அப்போ வரவு என்பது நிச்சயமாக இருக்கும். முதலில் சொல்ல குரு பகவானின் 11ஆம் இடத்து பார்வையும் உங்களுக்கு வரவு உண்டாக்கும். சுக்கிர பகவானின் சஞ்சார நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவது, நகை நட்டு வாங்குறது, பணம் வர்றது எல்லாத்தையும் சுக்கிர பகவான் பண்ணுவார். ஒரு சிலர் புதிய வாகனம் கூட வாங்குவீங்க. ஒரு பக்கம் சாதகமான நிலையும் இருக்கிறது, மறுபக்கம் உங்களுக்கு நீங்கள் நியாயமாக செயல்பட்டால் மட்டும் எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் வாழ்வதற்குரிய வழி இருக்கிறது. வெளிநாட்டு முயற்சிகள் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் புதிய ஆட்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. உங்களால் எது சாத்தியமோ அதை மட்டுமே நீங்கள் செய்து வாருங்கள். இந்த நிலையில் புதிய ஒப்பந்தங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. புத பகவான் அதற்குரிய வழியினை செய்து கொடுப்பார். புதிய சொத்து கூட ஒரு சிலர் வாங்குவீங்க. நெருக்கடி ஒரு பக்கம் இருந்தாலும் இதுவும் ஒரு பக்கம் உங்களுக்கு இருக்கும். இந்த நேரத்தில் 24ஆம் தேதி மாலை 3:23 முதல் 26ஆம் தேதி இரவு 2:45 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நேரங்களில் கவனமாக இருங்கள். நீல நிறத்தையும் கருப்பு நிறத்தையும் அதிகமாக பயன்படுத்தி வாருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் என்று பார்க்கின்ற போது 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி நவகிரகத்தை தொடர்ந்து வணங்கி வழிபட்டு வாருங்கள். குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு வாருங்கள். சங்கடங்கள் விலகும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கும் எந்த ராசியில் பிறந்தோம் என்று தெரியாமல் பங்குனி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். உங்களுக்கு கிரக சஞ்சார நிலையினை வைத்து இந்த மாதத்தில் நீங்கள் எப்படி செயல்படலாம் என்பதற்கு வழிகாட்டியாகத்தான் இந்த நிகழ்ச்சி அமைந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி இந்த பகுதியினை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏற்றமும் இருக்கும், சங்கடமும் இருக்கும். இந்த ஏற்றமான காலம் இந்த காலம், சங்கடமான காலம் இந்த காலம். எந்த கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றார்கள், எந்த கிரகங்கள் பாதகமாக இருக்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொள்வதுதான் இந்த பகுதியுடைய முக்கிய நோக்கம். இந்த நேரத்தில் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற நிலையில் இந்த மாதம் பிறக்கிறது, இந்த மார்ச் மாதம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி முதல் உங்கள் ஜென்ம ராசிக்குள் பொதுவாக 12ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத அலைச்சல்கள் என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. 13ஆம் தேதி வரை உங்களுக்கு ஒரு நெருக்கடியான காலகட்டமாக இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி முதல் ஜென்ம ராசிக்குள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது டென்ஷன் வந்துகிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கணும். வேலை பளு கூடும், அரசாங்க ரீதியாக நெருக்கடிகள் ஏற்படும், உத்தியோகத்தில் சில சங்கடங்களை சந்திக்கணும், மேலதிகாரிகளுக்கு கட்டுப்பட்டு வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். இப்போ இந்த மாதம் முழுவதுமே சூரிய பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்பதை நீங்கள் முதல்ல உணரணும். சரி, ஒரு கிரகம் சூரிய பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லை. சூரிய பகவான் என்ன செய்வார்? அரசாங்க ரீதியாக பணிபுரிந்து வருபவர்களுக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் வியாபாரிகளுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவார். அப்போ சில நெருக்கடி கொடுப்பார். அப்ப புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டாவே சங்கடங்கள் இல்லாமல் போகும். சனி பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் ஏழரை சனியுடைய நிலைப்பாட்டுடன் இப்போ சஞ்சரிக்கிறார். அப்போ 12ஆம் இடத்தில் சனி பகவானும் சஞ்சரிக்கின்ற நிலையிலே எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்திற்காக செலவுகள், குடும்பத்திற்கு அத்தியாவசியமான செலவுகள் இப்பொழுது தேவைப்படும் உங்களுக்கு. அதுக்காக பணம் கரைய ஆரம்பிக்கும். விரயம் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறது. குரு பகவான் 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஒரு நல்ல நிலைப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவருடைய சஞ்சார நிலை மட்டும்தான் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஜென்ம ராசிக்குள் ராகு 7 போய் கேது உட்காந்துருக்காங்க. அது மிகப்பெரிய சங்கடத்தை உண்டாக்கிடக்கூடிய சஞ்சார நிலை ராகு கேது சஞ்சார நிலை. இந்த நிலையிலிருந்து உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கின்ற ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனான குரு பகவான் தான். குடும்பஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கின்ற காரணத்தினால்தான் உங்களுடைய குடும்ப நிலையில் ஒரு முன்னேற்றம் இருக்கிறது, அமைதி இருக்கிறது, எதிர்பார்த்த பணம் வந்து கொண்டிருக்கிறது, கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடிகிறது. அப்போ 4ஆம் இடத்தின் மீதும் 6ஆம் இடத்தின் மீதும் 8ஆம் இடத்தின் மீதும் குரு பகவானின் பார்வை பதிகிறது. அப்போ எதிர்பார்த்த மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உடலில் இருந்த சங்கடங்கள் விலகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு எத்தனை தான் யார் தொல்லை கொடுத்த நினைத்தாலும் அந்த தொல்லைகள் உங்களை எதுவும் செய்ய முடியாத அளவிற்கு குரு பகவானின் பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. உங்களை யாரும் வீழ்த்தி விட முடியாது. அவ்வளோ சீக்கிரம் போட்டியாளர்களாலும் சரி, மறைமுகமாக தொல்லைகள் கொடுப்பவர்களும் சரி, உங்களை எதுவும் இந்த காலகட்டத்தில் செய்துவிட முடியாது. ஆனால் நீங்கள் யாரை நெருக்கமாக வைத்துக்கொண்டு நம்பிக்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களிடம் மட்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதற்கு காரணம் 7ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பது. நட்புகளிடம், புதிய நட்புகளிடம் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் முற்பகுதியில் மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கிறார். இதுவரை சொத்து வாங்க முடியல, புது வீட்டில் குடி போக முடியல, ஒரு ஏக்கம் சில பேருக்கு இருக்கும். இந்த மாதத்தின் முற்பகுதியில் ஒரு சிலர் புதிய சொத்துகள் வாங்குவீர்கள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நிச்சயமாக புதிய சொத்துகள் ஒரு சிலருக்கு சேர ஆரம்பிக்கும். அதன் பிறகு 12ஆம் இடத்தில் மாதத்தின் பிற்பகுதியில் அது விரைய செலவுகள் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகத்தை வழங்கிட்டு இருக்கிறார். பெண்களாக இருந்தால் புதிய பொருட்களை வாங்குவது, நகை வாங்குவது என்பதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களாக இருக்கும். திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். லாபம் பல வழியிலும் வர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும். எதிர்பார்த்த சந்தோஷத்தையும் அடைய முடியும். குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய நிலை இந்த மாதத்தில் இருக்கிறது. புதிய ஒப்பந்தத்திலும் ஒரு சிலர் கையெழுத்திட இருக்கிறீர்கள். கலைஞர்களுக்கு யோகமாக இருக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் யோகமாக இருக்கும். வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கும் வெளிநாடு செல்ல நினைப்பவர்களுக்கும் இந்த மாதம் ஒரு யோகமான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் 26ஆம் தேதி இரவு 2:46 மணி முதல் 29ஆம் தேதி பகல் 12:22 வரை சந்திராஷ்டமம். அந்த நாட்களில் கவனமாக இருங்கள். அதிர்ஷ்ட நாட்கள் என்று பார்க்கின்ற போது 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி குரு பகவானை வணங்கி வழிபட்டு வாருங்கள். மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்தும் வழியாக உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.